செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இயல் நான்கு, பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள். உரையாசிரியர் உ வே சாமிநாதர். நுழையும் முன் கல்வியும் அதன் நோக்கமும் கல்விக்கூட அமைப்பும் கற்பிக்கும் முறைகளும் காலந்தோறும் இலக்கியங்களின் தடங்களாக பதிவு பெற்றுக்கொண்டே இருக்கின்றது. அக்கால அறிஞர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் திண்ணை பள்ளிக்கூட விளைச்சல்கள் அந்நாளைய கற்பித்தல் முறைகள் பழையன என்று புறந்தள்ளிவிடாமல் தேவையானவற்றை பயன்படுத்தி இன்றைய கல்விக்கு ஏற்ற உறவுகளை நாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கல்வி என்பது ஒரு மனிதருக்கு முழுமையான ஒரு மறுபிறப்பு என்றே சொல்லலாம். கல்வி இல்லாமல் ஒரு மனிதனால் வாழ முடியாது. அவனுடைய வாழ்க்கையின் சிறப்பே கல்வி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், பணம் என்பது அழிந்துவிடும், கல்வி என்பது அழியாத ஒரு செல்வம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக இவை சுதேச மித்திரன் என்ற கட்டுரை வாயிலாக நமக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு பாடப்பகுதி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பாடத்தில் உள்ள தலைப்புகள் என்னென்ன என்பதை நான் சொல்கின்றேன். மன்றங்கள், பள்ளிகள், வித்யாரம்பம், மையாடல், கையெழுத்து, எழுத்தின் வடிவம், மனன பயிற்சி, சுவடிகள், எழுத்தாணிகள், ஏடு எழுதும் வழக்கம், அன்பினால் அடக்குதல், வாதம் புரிதல், சாந்துணையும் கற்றல், ஓதற் பிரிவு, பின்னுடை. இவையெல்லாம் இப்பாடத்தின் மூலமாக நாம் அறியப்பட போகின்ற தலைப்புகள். சரிங்களா? வாங்க ஒரு ஒரு தலைப்புகளின் வாயிலாக விளக்கத்தை நாம் பார்க்கலாம். முதலாவது மன்றங்கள். மன்றங்கள் பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் பள்ளிக்கூடம் என்பது ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய சுவடுகள் வந்து தேவையற்ற ஒரு கருத்து கணிப்பாக இருந்தது. தேவையானவர்கள் மட்டுமே அதை படிக்க வேண்டும், சில மனிதர்கள் மட்டுமே, மேல் ஜாதியில் உள்ளவர்கள் மட்டுமே படிக்க வேண்டும் என்பது வந்து முற்காலத்தில் இருந்த ஒரு வழக்காக இருந்தது. அவற்றில் பள்ளிக்கூடங்கள் எங்கெங்கு அமைக்கப்பட்டது என்று பார்த்தீர்கள் என்றால், ஊர்தோறும் ஒரு பொதுவான இடங்களில் ஒரு பெரிய ஒரு மரத்தடி இருக்கும். அந்த மரத்தடியின் மேடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனை மன்றம் என்று சொல்லுவார்கள். அது எதற்காக என்றால், ஊர் மக்கள் அனைவரும் அந்த இடத்தில் கூடும் பொழுது அவர்களுக்கும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கான உரையாடல் அந்த இடத்தில் வைத்து கொள்வார்கள். அப்படியாக ஊர் பொதுமக்கள் தங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து அந்த இடத்தில் விடும்பொழுது அவர்கள் மன்றங்கள் தோறும் தன்னுடைய பள்ளிக்கூடங்களாக அமைக்கப்பட்டு அந்த இடத்தில் கல்வியை கற்று ஒரு இயற்கையாக இயற்கையான முறையில் மரத்தடியிலும் வனங்களிலும் சென்று பழைய காலத்து மாணவர்கள் கல்வி கற்றார்கள். இது பள்ளிக்கூடம் இருக்கும் இடத்தில் செடி கொடிகளையும் வருவித்து, அதாவது செடி கொடிகள் எல்லாம் இருக்கும் பொழுது நாடகத்தில் வனங்களே நாடகம் அவங்களுக்கு நடிக்கும் பொழுது அந்த வனத்துறையில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இருக்கிற இடத்துலையே அந்த செடி கொடிகள்லாம் இருக்கிறதுனால ஈஸியாக அவங்களால என்ன பண்ண முடியும், அதை வச்சு அவங்களால நாடகம் நடிக்க முடியும். அந்த செடி கொடிகளை பற்றி அவங்க படிக்கும்போது அவற்றை காண்பித்து அவர்களால் படிக்க முடியும். இயற்கையான சூழல்களிலும் காற்றோட்டமான வசதிகளிலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய மனதை அந்த பக்கமாக வைத்து அவர்கள் ஈஸியாக படிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அடுத்ததாக பள்ளிகள் பார்த்திங்கன்னா மரத்தடியில் இருந்த பள்ளிக்கூடங்கள் நாளடைவில் சின்ன சின்ன குடிசைகளாக மாறின. பல இடங்களில் வந்து மடங்களிலேயே பாடசாலைகளை அமைத்தும் பள்ளிக்கூடங்கள் அமைக்கப்பட்டு இருந்தது. பள்ளிகள் என்னும் சொல் வந்து நைன மடங்களிலும் பாடசாலைகளுக்கும் பொதுவான ஒரு பெயராக இருந்துச்சு. பாடசாலைகள் வேறு, மடங்கள் என்பது வேறு. இப்போ பாடசாலைகள் என்பதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் என்று வைத்து கொள்ளலாம். இப்போ மடங்கள் என்பதுனா ஊர்களுக்கு பொதுவாக சொல்லப்படுகின்ற ஒரு இடம். ஊருக்கு பொதுவாக சொல்லப்படுகிற இடம் என்று பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் அது எல்லாமே மடங்களில் வைத்துக்கொள்வார்கள். பாடசாலை என்பது பள்ளிக்கூடங்கள், பிள்ளைகள் மட்டுமே கல்வி கற்கப்படுகின்ற ஒரு இடம் என்பதை நாம் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ரெண்டுத்துக்குமே வேறு வேறு பொருள்படுகின்றது. பாடசாலைகள் என்பது வேறு, மடங்கள் என்பது வேறு. சரிங்களா? அடுத்ததான் வித்யாரம்பம். வித்யாரம்பம் என்பது பார்த்திங்கன்னா கல்வி தொடக்கம் என்பது பொருள். அதே வந்து வித்யா பிரியாசம் எனும்போது கல்வி பயிற்சி என்பது. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெட்டி செய்தியில் உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்றது கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம். வித்யாரம்பம்னா என்ன பார்த்தீங்கன்னா கல்வியின் தொடக்கம். ஒரு மாணவனுடைய வாழ்க்கையில் முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம்னா கல்வி பயிற்சி பயிற்சி கல்வியினுடைய பயிற்சி பெற்றால்தான் கல்வி என்பது தொடக்கமாக இருக்கின்றது அவனுடைய வாழ்க்கையில். அப்போது தந்தையர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை ஆசிரியரிடத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து அடைக்கலாமா அவங்கக்கிட்ட விடுறாங்க. கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் ஏற்ற ஒரு பெரிய விசேஷ நாளாக கொண்டாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏட்டின் மீது முதல் முதல்ல ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, முற்காலத்துலலாம் வந்து அவங்களுடைய எழுதுகின்ற பலகையில் அதை தான் வந்து ஏட்டின் மீதுன்னு சொல்கிறாங்க. ஏட்டின், சரிங்களா? அது மேலே மஞ்சளை பூசி பைய அதனுடைய முற்காலத்தில் வந்து மஞ்சள் பையை தான் பயன்படுத்துவாங்க. அந்த பையை தன்னுடைய பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வாசிக்க செய்வார்கள். அவங்கக்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, கொடுத்து முத முதல்ல அவங்க என்ன எழுதுகிறாங்களோ அதை படிக்க சொல்லுவாங்க. படிக்க சொல்லும்போது மாணவர்களுக்கு முதலாவதாக கல்வியினுடைய பயிற்சி கொடுக்கும்போது கல்வி அந்த இடத்துல தொடக்கமாக இடம் பெறுகின்றது. இதுதான் வந்து உபாத்தியருக்கு உபாத்தியருக்குன்னா ஆசிரியருக்கும் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே நல்ல ஒரு தொடக்கம் ஒன்று இருந்தால்தான் அவர்களுக்கு கல்வியின் பயிற்சி மூலமாக அந்த மாணவனிடத்திலே கல்வியானது முழுமை பெற முடிகின்றது. சரிங்களா? அடுத்ததில் வந்து மையாடல் இதெல்லாம் பார்க்கலாம்.